அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நேற்றைய பதிவிலே விநாயகர் தத்துவம் பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது நெற்றியிலே குட்டிக்கொள்வது ஏன்? சுழுமுனை நாடிதான் ஞான திருஷ்டிக்கு வித்தாக உள்ளது. அதன் மூல இருப்பிடம் காதுக்கும் மூக்கின் துவாரத்திற்கும் இடையே உள்ளது. இதை சுழுமுனை என்று கூறுவர் பெரியோர். இதன் மூலம்தான் தேவவாக்கு நமக்கு கிடைக்கிறது. அதன் மூலம் ஞானக்கண் செயல்படுகிறது. ஞான திருஷ்டியில் பல விஷயங்கள் இந்த சுஷும்னா நாடி அல்லது சுழுமுனை மூலம்தான் மகரிஷிகளுக்கும் கிடைக்கிறது. மேலும் பரமாத்மாவோடு தொடர்பும் கிடைக்கிறது. இந்த சுழுமுனை என்ற இணைப்பிற்கு அதிதேவதையே மகா கணபதிதான். எனவே இவரது துணையின்றி வேத ரிஷிகளும் செயல்பட முடியாது. இந்த சுழுமுனை நன்கு இயங்கத்தான் கணபதியை தொழும்போது தலையின் காதின் அருகில் நாம் குட்டிக்கொள்கிறோம். அவரின்றி சுஷும்னா நாடி, அதாவது சுழுமுனை நாடி செயல்படவே செயல்படாது. இப்போது கணேச பஞ்சரத்னத்தில் உள்ள இறுதி ஸ்லோகமான ஆறாவது ஸ்லோகத்தை, அதாவது பலஸ்ருதியை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். மகா கணேச பஞ்சரத்னம் ஆதரேண யோன்வகம் ப்ரஜல்பதி ப்ரபாதகே ஹ்ருதி ஸ்மரன் கணேஸ்வரம். அரோகதாம் அதோஷதாம் சுசாஹிதீம் சுபுத்ரதாம் சமாஹிதாயுரஷ்டபூதிம் அப்யுபைதி சோச்சிராத்। महागणेशपञ्चरत्नम् आदरेण योऽन्वहं प्रजल्पति प्रभातके हृदि स्मरन् गणेश्वरम्। अरोगताम् अदोषतां सुसाहितीं सुपुत्रतां समाहिदायुरष्टभूतिम् அப்யுபைதி சோச்சிராத்। இதன் பொருள், இந்த கணேச பஞ்சரத்னத்தை எவன் ஒருவன் தினமும் காலையில் ஸ்ரீ கணபதியை மனதில் தியானித்து கொண்டு பாராயணம் செய்கிறானோ அவன் நோயின்றி குறையேதுமின்றி நல்ல கல்விகளையும் அனைத்து நன்மைகளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ்வான்। இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும்। நன்றி, வணக்கம்।